ஸ்டார்டிங்லயே பாத்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் நடுவுல ஏதோ ஒரு ஃபைட் நடக்க ஆரம்பிக்குது. சோ என்ன பிரச்சனைனா அந்த குங்ஃபூ இருக்கு இல்லையா, அதுலயே நிறைய ஸ்டைல் ஆஃப் ஃபைட்டிங்கும் இருக்குது இல்ல. ஒவ்வொரு ஸ்டைலும் பாத்தீங்கன்னா இன்னொரு ஸ்டைல் கூட சண்டை போட்டுட்டு தான் இருப்பாங்க. சோ இதுல இந்த பிளாக் ட்ரெஸ் இருக்கார்ல, அவர் வந்து ஸ்னேக் ஸ்டைல் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு கலையோடைய மாஸ்டர். எதிரில் இருக்கிறவர் ஈகிள் ஸ்டைல் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு கலையோடைய மாஸ்டர். இவங்களுடைய சண்டை இப்பதான் ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தா இப்பெல்லாம் ஆரம்பிக்கல, நூறு வருஷமா அந்த சண்டை நடந்துட்டு தான் இருக்குது. சோ இப்படி இருக்க இந்த ஸ்னேக் மாஸ்டர், எங்க குரூப்ல இருந்த மூவாயிரம் பேரை நீ கொன்னுட்ட, கடைசியில இப்ப நான் தான் மிச்சம் இருக்கிறேன், உன்னால என்ன கொலை பண்ண முடியும்னு நினைக்கிறியா, கண்டிப்பா முடியாது அப்படின்னும் போது அதுக்கு இந்த ஈகிள் மாஸ்டர் பாத்தீங்கன்னா எங்களுடைய ஈகிள் குரூப் இருக்குல்ல, அதோடைய ஒரே ஒரு ஏம் என்ன நினைக்கிற, அந்த ஸ்னேக் ஸ்டைல் வந்து இந்த உலகத்துல இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நேரடியாவே சண்டை போட வரான். உடனே இந்த ஸ்னேக் மாஸ்டரும் பாத்தீங்கன்னா அவருடைய ஸ்டைல்ல வந்து சண்டை போட ஆரம்பிக்கிறாரு. ரெண்டு பேருக்குமே தனித்தனி ஸ்டைல் தானே, சோ வெறித்தனமா சண்டை போடுறாங்க. ஃபைட் வந்து ரொம்ப ரொம்ப தீவிரமா போகுது. ஆனா அந்த ஈகிள் மாஸ்டர் இருக்கான்ல, அவன் வந்து ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கிறான். கடைசியில இந்த ஸ்னேக் மாஸ்டர் அடிச்சு கொன்னே போட்டுடுறான். இருந்தாலும் சாகும்போது அந்த ஸ்னேக் மாஸ்டர், இந்த ஸ்னேக் ஸ்டைல் என்னோட அழிஞ்சிருச்சுன்னு நினைக்காத, என்னுடைய மாஸ்டர் பாய் இன்னுமே இருக்கிறாரு, அவர் இருக்கிற வரை ஸ்னேக் ஸ்டைல் வந்து உயிரோடு தான் இருக்கும், இந்த உலகத்துல ஸ்னேக் ஸ்டைல் இருக்கதான் செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல செத்து போயிட்டாரு. இதை கேட்டதுமே இந்த ஈகிள் மாஸ்டருக்கு செம சாக்காகுது. என்னடா அவன் இவன் தான் கடைசி நினைச்சா இன்னும் பாயின்னு ஒருத்தன் உயிரோட இருக்காரா அப்படின்னு யோசிக்க கட் பண்ண அடுத்தது நம்ம பாய் மாஸ்டர் தான் காட்டுறாங்க. ஒரு வீட்டுல ஒரே ஒரு கயிறை கட்டி படுத்துட்டு இருக்கிறாரு. பார்த்தா தாத்தா மாதிரி தான் தெரியுறாரு. ஆனா இந்த மாஸ்டருக்கு பாத்தீங்கன்னா அந்த ஃபைட்டு, ரிவல்ரி, அப்புறமா அந்த கொல்றதுல எல்லாம் சுத்தமா இன்ட்ரெஸ்டே கிடையாது. சோ யாருக்கும் தெரியாம ஒரு தனி ஆளை தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. சோ இப்படி இருக்கச்சுல இந்த வீட்டுக்கு ஒரு ரெண்டு பேரும் வராங்க. டக்குன்னு இந்த மாஸ்டர் உடனே ஸ்லிப் ஆகி கீழே விழ பாக்குறாரு. உடனே வந்து அவங்க, தாத்தா நீங்க எவ்வளவு நாள் தான் வாடகை தராம ஏமாத்துவீங்க, இன்னைக்கு நீ காசு எடுத்து வைக்கணும், இல்லைன்னா அவ்வளவுதான் சரியா அப்படின்னு மிரட்டுறாங்க. ஆனா இந்த மாஸ்டர் எங்கேயுமே வேலைக்கு போகல, அதனால சுத்தமா அவர்கிட்ட காசும் இல்ல. சோ அவங்க அவரை ஃபுல்லா செக் பண்ணிட்டு அவருடைய பவுல் எடுக்க பார்க்க மாஸ்டர் வந்து, தம்பிங்களா அந்த கூடை மட்டும் எடுக்காதீங்கடா, அதுல முக்கியமான ஐட்டம் இருக்குது அப்படின்னு போது, என்னது முக்கியமான ஐட்டமா அப்படின்னா இதுதான் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நேரா அந்த கூடையை தான் எடுக்கிறாங்க. பார்த்தா உள்ள பாம்பு வச்சிருக்காரு. சோ ஸ்னேக் மாஸ்டர் இல்லையா, அதனால அவ்வளவுதான் வந்த ரெண்டு பேருமே அரண்டு போய் கத்த இதுதான் சான்ஸ்னு சொல்லிட்டு மாஸ்டர் அவருடைய பவுல் சாப்ஸ்டிக்கை மட்டும் எடுத்துட்டு அங்க இருந்து வெளியில வர்றாரு. ஆனா அதுக்குள்ள அவரால் ஓட முடியல, ஆனா வயசாயிடுச்சு இல்லையா. வெளியில பார்த்தா ஓனரோட அடியாட்கள் நிறைய பேர் வந்துட்டாங்க. அவங்க எல்லாரும் தாத்தாவை பிடிங்க, தாத்தாவை பிடிங்க, விடாதீங்க, அவர் காசு தந்தாதான் இங்க இருந்து போகணும் அப்படின்னு அட்டாக் பண்ண வர. ஆனா இவர் தான் ஸ்னேக் மாஸ்டர் ஆச்சு, ஒருத்தர் கூட இவரை தொட முடியல. அந்த அளவுக்கு பயங்கரமா டிஃபென்ஸ் பண்றாரு. டிஃபென்ஸ் தான் பண்றாரே தவிர அவங்க யாரையுமே திரும்பி அட்டாக் பண்ணல. அதே மாதிரி மாஸ்டர் கிட்ட பவுலும் இந்த சாப்ஸ்டிக் மட்டும் தானே இருக்குது, அதை வச்சு பாத்தீங்கன்னா மரண மாஸ் காட்டுறாரு. ஒருத்தன் கத்தியெல்லாம் வச்சு குத்த வரான், இருந்தாலும் இந்த ஸ்டிக்கை வச்சு அதை தடுத்து எப்படியோ தள்ளி விட்ட ஒருத்தனுடைய பல்ல ஈஸியா உடைச்சு அவனுடைய கையிலேயே கொடுக்குறாரு. சோ இந்த மாதிரி வெறித்தனமா சண்டை போட கடைசியில அந்த மாஸ்டர், ஓகே பசங்களா எனக்கு டைம் ஆயிடுச்சு, நம்ம அப்புறம் சந்திப்போம் ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து ஓடியும் போயிட்டுறாரு. இவங்களுக்கு என்னடா இந்த தாத்தா இப்படி சண்டை போடுறாரு, பயங்கரமான ஆளா இருப்பாரோ அப்படின்னு துரத்துறாங்க. அப்ப கரெக்டா ஈகிள் ஸ்டைல்ல ஒருத்தன் அங்க வந்துடுறான். அதான் அந்த ஸ்னேக் ஸ்டைலுக்கு ஆப்போசிட்ல ஒருத்தன் ஒருத்தன் அவன் ஒருத்தனை பிடிச்சி யார் கூடடா சண்டை அப்படின்னு கேட்கும்போது, அதுவா அது ஒரு தாத்தா, அவரு பையில ஸ்னேக் வச்சிருந்தாரு, அது போக பயங்கரமா சண்டை போட்டாரு தெரியுமா அப்படின்னு சொல்ல அவ்வளவுதான் இவன் ஷாக் ஆகிட்டான். என்னது கடைசியா மிச்சம் இருக்கிற அந்த ஸ்னேக் மாஸ்டர், அதான் அந்த பாய் மாஸ்டர் இங்கதான் இருக்கிறாரா அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிடுறான். இப்படி இருக்க அப்படியே சீன் கட் பண்ணிட்டு அடுத்த சீன்ல பாத்தீங்கன்னா அதே ஊர்ல இருக்கிற இன்னொரு குங்ஃபூ ஸ்கூல்ல தான் காட்டுறாங்க. அதாவது நம்ம ஹீரோ ஜாக்கி சான் இருக்கிற ஸ்கூல்ல தான் காட்டுறாங்க. இந்த படத்துல ஹீரோடைய பேரு சியான் ஃபூ. சோ நம்ம ஹீரோ ஒரு தனி ஆள், அவனுக்கு ஃபேமிலின்னு யாருமே கிடையாது. ஒரு அனாதையா தான் சின்ன வயசுல இருந்து வளர்ந்து வந்துட்டு இருக்கிறான். அப்ப இந்த ஸ்கூலோடைய மாஸ்டர் இருக்கார்ல, அவரு தான் நம்ம ஹீரோவுக்கு வேலை வாங்கி தரேன், குங்ஃபூ சொல்லி தரேன்ற மாதிரி ஹீரோவை இங்கேயே கூட்டிட்டு வந்திருக்கிறாரு. ஆனா உண்மையிலேயே இந்த ஸ்கூல் மாஸ்டர் அவ்வளவு பெரிய ஆள்லாம் கிடையாது, ஒரு டுபாக்கூர் தான். அவனுக்கு குங்ஃபூவும் தெரியாது, எதுவுமே தெரியாது. சம்பாதிக்கிறதுக்காக இந்த மாதிரி பசங்களெல்லாம் ஏமாத்தி எப்படியோ ஓட்டுறதுக்காக ஸ்கூல் வந்து நடத்திட்டு இருக்கிறாரு. அதே மாதிரி நம்ம ஹீரோ எதுக்கு கூட்டிட்டு வந்திருக்காரு அப்படின்னு பார்த்தா, இங்க கிளீன் பண்ற வேலைக்கு யாரையாவது போகணும்னா காசு கேட்பாங்க இல்லையா? சோ நம்ம ஹீரோ வச்சு இந்த கிளீன் பண்றது, மாஸ்டருக்கு பணிவிடை செய்யறது, எடுபிடி வேலை பாக்குறது அப்படின்ற மாதிரி வேலை வாங்குறதுக்காக தான் கூட்டிட்டு வந்திருக்காரு. சோ இப்படி இருக்க இன்னைக்கும் பாத்தீங்கன்னா அப்படியே அவன் தரையை கிளீன் பண்ணிட்டு இருக்க அவனுக்கு மனசுக்குள்ள எல்லாம் என்ன ஓடுனா, இவன் பெரிய குங்ஃபு மாஸ்டரா மாறணும்ன்றது தான் அவனுக்கு சின்ன வயசு ஆசை. சோ யாருக்கும் தெரியாம அவன் பாத்தீங்கன்னா கிளீன் பண்ணும்போது குங்ஃபு வந்து நிறைய பிராக்டிஸ் பண்ணி பாப்பான். கரெக்டா அந்த ஸ்கூல் மாஸ்டரும் பாத்தீங்கன்னா ஹீரோ பாத்துறான். சோ பின்னாடி இருந்தே ஹீரோ அடிக்க அவன் பொத்துன்னு தண்ணியில போய் விழுந்துடுறான். டேய் உன்கிட்ட நான் என்ன சொல்லியிருக்கிறேன், கிளீன் பண்றது தான் உன்னுடைய வேலை, அதை மட்டும் பாக்குற சரியா, அதை மட்டும் பார்க்காம சும்மா அந்த இது பண்றேன் அது பண்றேன்னு சுத்திட்டு இருந்தேன்னா அவ்வளவுதான் உன்னை பொழந்துருவேன் சரியா, நான் யாரு தெரியும்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாஸ்டர் வேணும்னு மாவு காலோட திரும்பி பாத்தீங்கன்னா ஸ்கூல் ஃபுல்லா நடக்கிறாரு. ஹீரோவும் என்னடா ஒரு கொஞ்சம் கூட அறிவு இல்லையா அப்படின்ட்டு மறுபடியும் பாத்தீங்கன்னா உடம்பு வலிக்க இந்த ஸ்கூல் ஃபுல்லத்தையுமே தொடக்கிறான். அப்புறமா அந்த ஸ்கூல் மாஸ்டர் எல்லா ஸ்டூடெண்ட்ஸ் கிட்டையும் போய், எல்லாரும் நல்லா பிராக்டிஸ் பண்றீங்க, ஆனா உங்களுக்கு புது ஸ்டைல் எதுவுமே தெரியல, இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு புது ஸ்டைல் சொல்லி தரேன் சரியா, கவனமா கேளுங்க, டேய் பையன் அங்க வா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஹீரோ முன்னாடி வந்து நிக்க சொல்ல ஹீரோக்கு ரொம்பவே போரிங்கா இருக்குது. ஐயோ இன்னைக்கும் புது ஸ்டைலா, இவர் மாஸ்டராக நான் தான் கிடைச்சேனா அப்படின்னு கடுப்பாகி வந்து நிக்க அப்ப மாஸ்டர் டக்குன்னு ஹீரோடைய பேசி அட்டாக் பண்ண வர ஹீரோ வந்து டக்குன்னு அதை தடுத்துடுறான். மாஸ்டர் அட பாவி அடி வாங்குடா, நீ தடுக்கலாம் கூடாது அப்படின்னு ரகசியமா சொல்லி ஹீரோ அடுத்த அடியில பிளட் வர வச்சு விழ வச்சிடறான். ஏன்னா இப்படி பண்றதுனால தான் எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் இவரை ஒரு மாஸ்டரா நம்புவாங்கன்ற மாதிரி நினைக்கிறான். ஆனா ஹீரோவுக்கு தான் உண்மை தெரியும், இவர் மாஸ்டர்லாம் கிடையாது, அவ்வளவு வீக்குன்னு சொல்லிட்டு சோ உடனே அங்கிருந்து பாத்தீங்கன்னா அப்படியே போயிட்டான். சோ ஹீரோட ஒர்க் இதுதான், தொடக்கிறது, எல்லாரும் முன்னாடி அடி வாங்குறது, திட்டு வாங்குறது, ரிப்பீட். சோ இப்படிதான் மாத்தி மாத்தி பண்ணிட்டு இருப்பான். கட் பண்ண அடுத்தது நம்ம பாய் மாஸ்டர் தான் காட்டுறாங்க. அவரு ரொம்பவே டயர்ட் ஆகிட்டாரு. அது போக இவருக்கு இப்ப போறதுக்கு இடம் இல்லை இல்லையா, அதனால பாத்தீங்கன்னா ஒரு ஸ்கூல் முன்னாடி வந்து படுத்துக்கிறாரு. இந்த இடத்துல நிறைய ஸ்கூல் இருக்குது. அதுல ஒரு ஸ்கூல்ல ஒரு பணக்கார அப்பா அவருடைய பையனை அந்த ஸ்கூல்ல சேர்க்க வராரு. சோ அப்ப அந்த ஸ்கூல் டீச்சர், உங்க பையன் இங்க பயங்கரமா படிச்சிடுவான், எங்க கிட்ட இருக்கிற எல்லா பசங்களும் ரொம்பவே திறமைசாலிங்க அப்படின்னு சொல்ல அதுக்கு அந்த பையன் போய் சொல்லாதீங்க, எனக்கு அதை நேர்ல காட்டுங்க, இந்த செங்கலை என்னுடைய கண்ணு முன்னாடி உடைக்க சொல்லுங்க அப்படின்னும் போது சரி உடைச்சா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ப்ரிப்பேர் ஆக, ஆனா அந்த குறும்பு பையன் மூணு செங்கலை உடைக்க சொல்றான். அதுவும் ஒரே அடியில மூணு செங்கலை உடைக்கணுமா? சோ அந்த ஆளும் பாத்தீங்கன்னா சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஒரே அடியில மூணு செங்கலை உடைக்க அந்த பையனுக்கு செம சாக்கா இருக்குது. இங்கதான் நான் சேரணும், இது நல்ல ஸ்கூல், நல்ல திறமைசாலிங்களா இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டான். அடுத்ததுதான் அவன் உடைச்ச ஆளுடைய கையை பார்க்க பார்த்தா அது தக்காளி மாதிரி செவந்து போயிடுச்சு. சோ இதை பார்த்த அந்த பையன், அப்பா அவருக்கு வலிக்குதுன்னு நினைக்கிறேன், நம்மளை ஏமாத்த பாக்குறாங்க, இது நல்ல ஸ்கூல் கிடையாது, இங்க நம்ம சேர வேணாம், போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அங்கிருந்து ஓடிட்டாங்க. சோ இந்த ஸ்கூல் டீச்சருக்கு ரொம்ப கஷ்டமா போச்சு.
ச்சே, ஒரு பணக்கார பார்ட்டியை மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு வருத்தப்பட பார்த்தா ஸ்கூல் வாசல்லே இந்த பாய் மாஸ்டர் படுத்திருக்கிறாரு. ஏய் தாத்தா, யாருப்பா நீ இங்க வந்து படுத்திருக்க, உன்னெல்லாம் பார்த்தா எவனாவது வந்து ஸ்கூல்ல சேருவானா, இங்க இருந்து கிளம்பு அப்படின்ற மாதிரி மாஸ்டர் அரட்டை பார்க்க மாஸ்டருக்கும் கொஞ்சம் வாய் தான். அவர் வேணும்னே அவங்கள பார்த்து, உங்க ஸ்கூல்ல திறமசாலிங்கன்னு சொல்றீங்க, ஆனா ஒரு மூணு செங்கலை கூட உடைக்க தெரியல, இப்படி எல்லாம் இருந்தா உங்க ஸ்கூல்ல எவன் வந்து சேருவான் அப்படின்னு கிண்டல் அடிக்க அவ்வளவுதான், அவங்க செம டென்ஷன் ஆயிட்டுறாங்க. சோ சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. வேகமா வந்து மாஸ்டர் அட்டாக் பண்ண, ஆனா அவர் திருப்பி அடிக்கவே இல்லை. யாராவது இவருடைய ஸ்டைல பார்த்தா அவ்வளவுதானே, இவர் ஒரு snake style master, so enemies வேற சுத்திட்டு இருக்காங்க, பார்த்தா வந்து கொன்றுவாங்கன்னு தெரிஞ்சதுனால அப்படியே கொஞ்சம் அடி வாங்குற மாதிரி நடிக்கிறாரு. சோ இந்த டைம்ல தான் நம்ம ஹீரோ அந்த வழியா அப்படியே போயிட்டு இருப்பான். அவன் இந்த சண்டையை பாத்துறான். பார்த்து ஏன்டா ஒரு தாத்தாவை இவ்வளவு பேர் அடிக்கிறீங்களா, அறிவு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தடுக்க பாக்குறான். சோ இதுதான் சான்ஸ்னு சொல்லிட்டு இந்த மாஸ்டரும் பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோவை வச்சு அவங்க கூட சண்டை போடுறாரு. அவன் பின்னாடி வந்து இருந்து அவனுக்கு ஹெல்ப் பண்ண ஹீரோ அவங்கள அசால்ட்டா அடிச்சு துவம்சம் பண்றான். எப்படின்னா மாஸ்டர் தான் இவனுக்கு ஹெல்ப் பண்றாருன்றது தெரியாத மாதிரி ஹீரோவுக்கு பயங்கரமா ஹெல்ப் பண்ணி சண்டை போடுறாரு. சோ இப்படி சண்டை நடந்துட்டு இருக்கும் போதே அந்த இடத்துக்கு ஒரு ரஷ்யன் மிலிட்டரி ஒருத்தர் அங்க வர்றாரு. அவரை பார்த்து மாஸ்டருக்கு செம ஷாக் ஆகுது. இவனா இங்க இருந்தா டேஞ்சர் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ கிட்ட, டேய் தம்பி இங்க இருக்க வேணாம் வா போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா அங்க இருந்து போயிட்டாங்க. என்னாச்சுன்னா அந்த ரஷ்யன் மிலிட்டரி இருக்கான் இல்லையா, அவன் வேற யாரும் இல்ல, அந்த ஈகிள் மாஸ்டருடைய ஸ்பை தான் போல. இந்த பாய் மாஸ்டர் எங்க இருக்காருன்றது கண்டுபிடிக்கிறது தான் அவனுடைய வேலையே. அதனால தான் இப்படி ஊர் ஊரா சுத்தி மாஸ்டரை தேடிட்டு இருக்கிறான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ அந்த மாஸ்டரை பார்த்து, மாஸ்டர் உங்களுக்கு தங்குறதுக்கு எங்க இடம் இருக்கு அப்படின்னு சொல்ல, அதுக்கப்புறம் தான் அவனுக்கு தெரியுது மாஸ்டருக்கு எங்கேயுமே இடம் இல்லைன்னு சொல்லிட்டு அதனால பாத்தீங்கன்னா அவனுடைய ஸ்கூலுக்கே கூட்டிட்டு வந்துடுறான். சோ அவருக்கு ஒரு பவுல் டீ கொடுத்து, தாத்தா உங்களை பார்க்க ரொம்ப ரொம்ப பாவமா இருக்குது, எப்படி நீங்க இப்படி எல்லாம் அடி வாங்குறீங்க, நல்ல வேளை நான் அங்க வந்தேன், இல்லைன்னா அவளு தான் அவங்களை அடிச்சு கொண்டிருப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்றான். சோ ஹீரோவுக்கு இந்த மாஸ்டர் தான் பின்னாடி இருந்து அடிச்சாருன்றது தெரியல. அப்புறமா ஹீரோ, தாத்தா உங்களுக்கு நிறைய அடிபட்டிருக்குன்னு நினைக்கிறேன், சோ எங்கேயும் வெளியில போக வேணாம், இன்னைக்கு நைட்டு என்னோட ரூம்லயே தூங்குங்க அப்படின்னு சொல்றான். சோ ஹீரோடைய அன்பு கருணை எல்லாம் பார்த்த மாஸ்டருக்கு வந்து நம்ம ஹீரோவை ரொம்ப ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிருது. சோ இங்கே இருக்குன்ற மாதிரி சொல்லிடுறாரு. அதே சமயத்துல ஹீரோடைய ஸ்கூலுக்கு சேர இதுக்கு முன்னாடி ஒரு பணக்காரரை பார்த்தோம் இல்லையா, அவர் அவருடைய பையனை கூட்டிட்டு வந்திருக்கிறாரு. அந்த பையன் இங்க இருக்கிறவங்க கிட்டயும் உங்க ஸ்டூடெண்ட்ஸ் மூணு செங்கலை உடைக்க முடியுமா, அப்படி முடிஞ்சா தான் நான் இங்க சேருவேன், இல்லைன்னா சேர மாட்டேன் அப்படின்னு சொல்ல அந்த ஸ்கூல் மாஸ்டர், தம்பி என்ன பேசுற நீ, செங்கலை உடைக்கிறது எல்லாம் பழைய டெக்னிக், உனக்கு ரியல் ஃபைட்னா என்னன்னு காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, டேய் நம்ம பையன் இங்க வர சொல்றா அப்படின்னு சொல்றான். அது வேற யாரும் இல்ல, நம்ம ஹீரோ தான். இதுக்கு தானே இந்த ஸ்கூல் மாஸ்டர் நம்ம ஹீரோவை கூடயே வச்சிருக்காரு. சோ ஹீரோவை கூப்பிட்டு, டேய் பையா உனக்கு சாப்பாடு கிடைக்கணும்னா அடி வாங்கு, பெரிய வீட்டு பிள்ளை வந்திருக்கிறான், பார்த்து நடந்துக்கோ சரியா அப்படின்னு மாஸ்டர் ஹீரோ கிட்ட சொல்லிட்டு தான் அடுத்தது சண்டை போட ஆரம்பிக்கிறாரு. ஹீரோ வந்து ஸ்கூல் படிக்கிற பையன் பாத்தீங்கன்னா பயங்கரமா புரட்டி புரட்டி எடுக்கிறான். ஹீரோவால திரும்பி அடிக்கவே முடியல. அப்படி அடிச்சா சாப்பாடு வேற கிடைக்காது இல்லையா. சோ இதை பார்த்த அந்த சின்ன பையன், அப்பா சண்டை சூப்பரா நடக்குது, இவங்க ஸ்கூல்ல நான் படிக்கிறேன் பாருங்க எப்படி எல்லாம் சண்டை போடுறாங்கன்ட்டு, அவனால திரும்பி கூட அடிக்க முடியல, அந்த அளவுக்கு ஃபைட் பண்றாரு அப்படின்ற மாதிரி சொல்ல, இங்க நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா நல்லா அடி வாங்கிட்டு பின்னாடி வர ஹீரோடைய ஃபேஸ இந்த ஸ்னேக் மாஸ்டர் பாத்துறாரு. பார்த்து சாக்காகி ஏன் நீ இப்படி இருக்க அப்படின்னு கேட்கும்போது ஹீரோவுக்கு கஷ்டமா இருக்குது. உடனே அவனுடைய ரூம்க்கு வந்து ஓடிட்டான். அப்ப அங்க இருந்த சமையல்காரர், ஒண்ணு இல்ல தாத்தா, இது டெய்லி நடக்கிற ஒரு விஷயம் தான், இந்த பையனை அவங்க பொம்மை மாதிரி யூஸ் பண்ணிப்பாங்க, அடிச்சு விளையாண்டுப்பாங்க. இவனை ஒரு அடிமை மாதிரி தான் அந்த ஸ்கூல் மாஸ்டர் வச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்ல இப்பதான் அந்த ஸ்னேக் மாஸ்டர் நம்ம ஹீரோ எவ்வளவு கஷ்டப்படுறான், அவனுடைய லைஃப் எவ்வளவு பாவமா இருக்குது, அவனுக்கு தேவை என்னது, ஒரு கலை தானே, அதை கத்துக்க தானே ஆசைப்படுறான், அதுக்கு இவ்வளவு கஷ்டப்படணுமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்றாரு. சோ அவனை படிக்க வைக்கணும்ன்ற மாதிரி நம்ம மாஸ்டருக்கு ரொம்பவே ஆர்வமா இருக்குது. உடனே ஹீரோ கிட்ட வந்து, தம்பி இங்க பாரு, உன்னால முடிஞ்சா என் கிட்ட இருந்து இந்த பவுலை வாங்கி பாரு அப்படின்னு சொல்லி அந்த பவுலை தலையில வச்சுக்க ஹீரோக்கு இது செம்ம கடுப்பாகுது. இப்பதான் இவர் முன்னாடி அடி வாங்கியிருப்பான் இல்லையா, உடனே என்ன நான் அடி வாங்கினோன்னு என்ன கோலன்னு நினைச்சீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுக்க பார்க்கும்போது, ஆனா நம்ம மாஸ்டர் என்ன சாதாரண ஆளா, மாஸ்டரை பத்தி தான் நம்ம ஹீரோக்கு இன்னுமே தெரியாது இல்லையா. சோ ஹீரோவை ஏமாத்தி பவுலை வந்து மாத்திட்டே இருக்கிறாரு. ஹீரோவால அந்த பவுலை டச் கூட பண்ண முடியல, அவ்வளவு ஸ்கில் வந்து இந்த மாஸ்டர் பண்றாரு. கடைசியில பாத்தீங்கன்னா ஹீரோவே என்ன தாத்தா இப்படி எல்லாம் பண்றீங்க, என்னால எடுக்க முடியலையே அப்படின்ற மாதிரி தோல்வியை ஒத்துக்கிறான். கட் பண்ணா அடுத்த நாள் காலையில நம்ம ஹீரோ எந்திரிக்க அங்க அந்த ஸ்னேக் மாஸ்டர் காணோம். என்னடா அவரு எங்க போனாரு அப்படின்னு தேடி பார்க்கும்போது சுவர்ல பாத்தீங்கன்னா என்னமோ எழுதி வச்சுட்டு போயிருக்கிறாரு. என்னடா அவரு எங்க போயிருக்கிறாரு, இந்த தாத்தாவை காணோமே, இது என்ன ஒரே ஃபார்முலா மாதிரி இருக்குது, என்ன ஃபார்முலாவா இருக்கும், நேத்து வேற நிறைய ட்ரிக் பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு வெளியில வர அங்க மாஸ்டர் ஹீரோவுக்காக நிறைய ஸ்டெப்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா வரைஞ்சி வச்சுட்டு போயிருக்கிறாரு. என்னடா இது ஏதோ ஒரு சூத்தர மாதிரி இருக்கு அப்படின்னு நடந்து பாக்குறான். இப்பதான் இவனுக்கு ஸ்ட்ரைக் பண்ண முடியுது. இந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் அந்த தாத்தா வந்து ஃபாலோ பண்ண சொல்லியிருக்கிறாரு. இதை பயங்கரமா ஃபாலோ பண்றதுக்கான ஃபார்முலா தான் உள்ள இருக்குது போல. உடனே நம்ம ஹீரோ அதை படிக்க ஆரம்பிக்கிறான். ஹீரோக்கு ரொம்பவே சந்தோஷம். ஏன்னா இவனுக்கு இவ்வளவு நாள் என்ன ஆசை, ஏதாவது படிக்கணும், குங்ஃபு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு தானே வெயிட் பண்ணிட்டு இருந்தான். சோ அவன் வேகமா அந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் படிக்க ஆரம்பிக்கிறான். அது நேத்து இந்த மாஸ்டர் வந்து நம்ம ஹீரோக்கு நிறைய ட்ரிக் எல்லாம் பண்ணிருப்பார்ல, அந்த ஸ்டெப் தான் அது. ஹீரோக்கு பயங்கரமா இன்ட்ரெஸ்ட் இருக்குது. அதனால என்ன பண்றான்னா டெய்லி பிராக்டிஸ் பண்ணி அவன் சீக்கிரமா அதை படிக்கிறான். ஆனா உண்மை என்னன்னா அந்த ஸ்டெப்ஸ் வேற எதுவும் இல்ல, ஸ்னேக் ஸ்டைல் இருக்கு இல்லையா, இந்த உலகத்துல அழிஞ்சு போன ஒண்ணு, அந்த ஸ்டைலோடைய பேசிக் ஸ்டெப் தான் இது. ஆனா இது நம்ம ஹீரோக்கு தெரியாது இல்லையா, சோ அவனுக்கு தெரியாமலேயே அந்த ஸ்னேக் ஸ்டைல வந்து படிச்சிட்டு இருக்கிறான். அதே சமயத்துல அடுத்தது நம்ம ஸ்னேக் மாஸ்டர் தான் காட்டுறாங்க. அவர் ரோட்ல போயிட்டு இருக்கும்போது அங்க அந்த ரஷ்யன் மிலிட்டரியும் இருக்கிறான். மாஸ்டருக்கு இவன் யாரு, எதுக்காக வந்திருக்கான்றது தெரிய ஆசை வருது. சோ யாருக்கும் தெரியாம அந்த ரஷ்யனை ஃபாலோ பண்ண அவன் நேரா ஒரு வீட்டுக்குள்ள போறான். சோ மாஸ்டர் அப்படியே உள்ள வந்துடுறாரு. அப்ப மேல இருந்து ஈகிள் ஸ்டைல் ஒரு ஆளு, மாஸ்டர் நீங்க வசமா மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு வரான். பார்த்தா இது அவருக்கு விரிச்ச ஒரு ட்ராப் போல. உடனே அந்த ஈகிள் ஆளும் ரஷ்யனும் சேர்ந்து மாஸ்டர் அட்டாக் பண்றாங்க. ஆனா மாஸ்டர் அவங்க ரெண்டு பேரையும் ஈஸியா சமாளிச்சு அட்டாக் பண்ண அவருக்கும் கொஞ்சம் அடிபடித்து சோ கடைசி எப்படியோ மாஸ்டர் அவங்களை ஏமாத்தி அங்கிருந்து செவுத்து மேல ஜம்ப் பண்ணி அங்கிருந்து எப்படியோ தப்பிச்சு போயிட்டுறாரு. ஆனா இங்க நடந்த சண்டையில அவருக்கு பயங்கரமா அடிபட்டுருது. அதே சமயத்துல இந்த சைடு நம்ம ஹீரோ காட்டுறாங்க. அவன் எப்போதும் போல ஸ்கூல்ல இருக்க அந்த சின்ன பையனுடைய அப்பா வந்து அவனுடைய ஃபைட்டை பாக்காங்க வர்றாரு. அப்ப ஸ்கூல் மாஸ்டர், டே ஹீரோ பையன் அங்க வா, அவன் கிட்ட நல்லா அடி வாங்குடா, அப்பதான் உனக்கு நல்லது அப்படின்னு சொல்லி சண்டை ஆரம்பிக்க. ஆனா இந்த தடவை நம்ம ஹீரோ வெறும் தொடைக்கிற ஆளு மட்டும் கிடையாது இல்லையா, அவனும் நிறைய டெக்னிக் படிச்சு வச்சிருக்கான். சோ தைரியமா அங்க நிக்க அந்த சின்ன பையனும் ஃபுல்லா ரெடி ஆகி நேரா ஹீரோ பார்த்து ஓடி வர ஹீரோ ஜம்ப் பண்ணி அவனை கிராஸ் பண்ண அந்த சின்ன பையன் அவனுடைய அப்பா மேலேயே போய் விழுந்துட்டான். சோ இதனால அந்த பையன் மறுபடியும் அப்பா பார்த்து, அப்பா இங்க நல்லா நம்மளை ஏமாத்திட்டாங்கப்பா, இவங்களுக்கும் ஒண்ணுமே தெரியல பாரு, இந்த பையன் அடி வாங்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் அந்த ஸ்கூல்ல விட்டு ஓடி போயிட்டாங்க.
அவ்வளவுதான், இந்த ஸ்கூல் மாஸ்டருக்கு ஹீரோ மேல பயங்கர கோவம் வந்துருது. ஏன்டா உன்னை அடி வாங்க சொன்னா ஓடவா செய்யற, இவனை பிடிங்கடா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ பிடிச்சு வச்சு எல்லாருமே அடிக்கிறாங்க. கடைசியில ஹீரோ பாத்தீங்கன்னா வலி தாங்க முடியாம அங்க இருந்து ஓடி வந்துட்டான். அப்ப அப்படியே வெளியில வர வெளியில தான் பாத்தீங்கன்னா அந்த ஸ்னேக் மாஸ்டரும் அடிபட்டு கிடக்குறாரு. இதை பார்த்து ஹீரோவுக்கு பயங்கர ஷாக்கா இருக்குது. தாத்தா என்னாச்சு உங்களுக்கு அப்படின்னு நேரா அவர் ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு வந்து அந்த மாஸ்டருக்கு மருந்தெல்லாம் போட்டு விட்டுறான். அப்ப ஹீரோ அவனுக்கு நடந்த கொடுமை, அவன் பண்ண பிராக்டிஸ் எல்லாத்தையுமே இந்த மாஸ்டர் கிட்ட சொல்ல அந்த மாஸ்டருக்கு இதுதான் நல்ல டைம்ன்ற மாதிரி நல்லாவே தெரியுது. உனக்கு நான் குங்ஃபு சொல்லி தரேன், என் கிட்ட நிறைய ஸ்பெஷல் டெக்னிக் இருக்குது, ஆனா அதுல ரெண்டு கண்டிஷன் உண்டு அப்படின்னு சொல்ல ஹீரோவுக்கு ஒண்ணுமே புரியல. என்ன மாஸ்டர் சொல்றீங்க, எனக்கு இனிமேல் நீங்க தான் குரு, எல்லாமே நீங்க என்ன சொன்னாலுமே நான் கேட்பேன் அப்படின்னும் போது அந்த மாஸ்டர் வந்து ஃபர்ஸ்ட் கண்டிஷன், நீ என்ன மாஸ்டர்னு கூப்பிடக்கூடாது. செகண்ட், இது டிஃபென்ஸ்க்காக மட்டும்தான் யூஸ் பண்ணணும், அடுத்தவங்கள நீ கொல்லையோ அட்டாக் பண்ணியோ நீ யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது ஓகேன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ எல்லாத்துக்குமே ஒத்துக்கிறான். ஏன்னா அவனுடைய லைஃப்ல நிறைய பிரச்சனை இருக்கு இல்லையா, சோ எல்லாத்தையுமே இந்த குங்ஃபு வந்து மாத்திருன்ற மாதிரி நினைச்சுக்கிறான். அதுக்கப்புறம் அந்த மாஸ்டர் பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோவுக்கு பிராக்டிஸ் கொடுக்க ஆரம்பிக்கிறாரு. அதுவும் டெய்லி விடாம நைட்டு கூட நம்ம ஹீரோ பிராக்டிஸ் பண்றான். டெய்லி புதுசு புதுசா மாஸ்டர் வந்து அவனுக்கு சொல்லித்தர ஹீரோவும் பாத்தீங்கன்னா ஃபுல் இன்ட்ரெஸ்டோட கத்துட்டு இருக்கிறான். ஏன்னா அவனுக்கு இந்த குங்ஃபு கத்துக்கணும்ன்றது தான் சின்ன வயசுல இருந்து ஆசை. இவ்வளவு நாள் ஒரு ஸ்கூல்ல கடந்து கஷ்டப்பட்டுட்டு இருந்தான். ஆனா இப்ப பாத்தீங்கன்னா இவன் நினைச்ச மாதிரி பயங்கரமா அந்த குங்ஃபு சொல்லி கொடுக்கறதுக்கான ஆள் கிடைச்சாச்சு இல்லையா மாஸ்டர். அதனால ஒரு வாரத்திலே பாத்தீங்கன்னா நல்லாவே கத்துக்கிறான். ஹீரோடைய ஃபாஸ்ட்லயே கையெல்லாம் சேஞ்சஸ் தெரிய ஆரம்பிக்குது. அந்த லெவலுக்கு நம்ம ஹீரோ வந்து பயங்கரமா பிராக்டிஸ் பண்றான். சோ இப்படி இருக்க வேலை ஏதாவது வேணும் இல்லையா, அதனால வேற வழி இல்லாம அந்த பழைய ஸ்கூல் இருக்கு இல்லையா, அங்கேயே பாத்தீங்கன்னா வேலைக்கு சேர்ந்துடுறான். அவரும் பாத்தீங்கன்னா சரி அடியாள் மாதிரி தானே அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வச்சுக்கிறாரு. சோ இங்க அவனுடைய ஒர்க் வந்து தொடக்கிறது தானே. சோ இப்படி இருக்க ஒரு நாள் நம்ம ஹீரோ வந்து அசால்ட்டா தொடச்சிட்டு இருக்கான். சோ அதை பார்த்தா அந்த ஸ்கூல் மாஸ்டர் ஒழுங்கா வேலை பார்க்காம அசால்ட்டாவா இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு வேணும்னே இந்த அவருடைய கால்ல ஒயிட் பவுடர் மிதிச்சு ஹீரோ முன்னாடி வர. ஆனா ஹீரோ இப்பதான் ரொம்பவே ஃபாஸ்டா செயல்படுவான்ல, அதனால அவனுடைய டெக்னிக் யூஸ் பண்ணி அந்த மாஸ்டரை தரையில கால் வைக்காம பாத்துக்கிறான். அந்த மாஸ்டரும் என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோக்கு எப்படியாவது வேலை கொடுத்துடலான்ற மாதிரி பார்க்க ஹீரோ அந்த மாஸ்டரை வெறும் துண்டால ட்ரீட் பண்றான். அதுல அவரு பொத்துன்னு கீழே விழுந்துட்டாரு. இந்த டைம்ல கரெக்டா அந்த ஊருடைய குங்ஃபு சாம்பியன் உள்ள வந்துடுறான். அவனும் ஒரு ஸ்கூல் நடத்துறான் போல. சோ அவன் இந்த ஸ்கூல் மாஸ்டர் கிட்ட எல்லாருமே எனக்கு மரியாதை செலுத்தி எனக்கு கிஃப்ட் அனுப்புனாங்க, ஆனா உங்க ஸ்கூல்ல இருந்து எனக்கு ஒண்ணுமே வரல, நீங்க உண்மையான குங்ஃபு மாஸ்டரானு நான் செக் பண்ணணும் அப்படின்னு அவங்கள சண்டைக்கு கூப்பிடுறான். அவ்வளவுதான், இந்த ஸ்கூல் மாஸ்டருக்கு தூக்கி வாரி போடுது. அவன் சாம்பியன் ஆச்சு, இவருக்கு தான் எதுவுமே தெரியாது இல்லையா. சோ அதனால என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்கிறாரு. அங்க இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வேற பாத்துட்டு இருக்காங்க. சரி ஓகே ஏதாவது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்கூல் மாஸ்டரும் அவருடைய அசிஸ்டன்ட்டும் பாத்தீங்கன்னா ஒன்னா சண்டைக்கு போறாங்க. ஆனா நாலஞ்சு அடியிலேயே அந்த சாம்பியன் இவங்களை அடிச்சு துவம்சம் பண்ணி அந்த ஸ்கூல் மாஸ்டரை சுத்தி விட்டுறான். சோ இதை பார்த்த ஹீரோவுக்கு அவன் பிராக்டிஸ் பண்ணதை இங்க காட்டணும்ன்ற மாதிரி தோணுது. ஆனா நம்ம தாத்தா என்ன சொல்லியிருப்பாரு, இந்த வெளியில காட்டக்கூடாது, யாருக்கிட்டையும் சண்டை போடக்கூடாதுன்ற மாதிரி சொல்லியிருப்பார் இல்லையா, அதனாலேயே அமைதியா இருக்கிறான். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த சாம்பியன் அங்கிருந்து போக இங்க படிக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் இதை பார்த்திருப்பாங்க இல்லையா. சோ அதனால இந்த ஸ்கூல் நம்மளை ஏமாத்திட்டாங்க, நம்மளை பொய்யா இங்க படிக்க வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாம்பியன் பின்னாடியே ஓடிட்டுறாங்க. சோ இப்போ இந்த ஸ்கூல்ல நம்ம ஹீரோ மட்டும் தானே இருக்கிறான். சோ அந்த மாஸ்டர் வேற அடி வாங்கிட்டாரு.
அதனால என்ன பண்றதுன்னு தெரியாம அப்படியே கிளீன் பண்ணிட்டு இருக்க அங்க இன்னொரு குங்ஃபு மாஸ்டர் வராரு. அவரை பார்த்ததுமே நம்ம ஹீரோ செம சந்தோஷமாகிறான். மாஸ்டர் நீங்க வந்துட்டீங்களா, நல்ல வேலை, நம்ம ஸ்கூல்ல உள்ள இந்த மாஸ்டர் இப்பதான் அடிச்சு போட்டு எல்லா ஸ்டூடெண்ட்ஸையும் கூட்டிட்டு போயிட்டான் அப்படின்னு நம்ம ஹீரோ எல்லா விஷயத்தையுமே சொல்றான். அதாவது இது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இவர் தான் இந்த ஸ்கூல் இருக்கு இல்லையா, இந்த ஸ்கூலுடைய உண்மையான மாஸ்டர். ஹீரோவை இவர் தான் சின்ன வயசுல வளர்த்துருந்திருப்பாரு. ஆனா ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு டிராவல்காக அந்த பொய்யான ஸ்கூல் மாஸ்டர் கிட்ட தெரியாம இந்த ஸ்கூலை படிச்சுட்டு போயிருப்பாரு. ஆனா அப்பா போனவர் இப்பதான் வந்திருக்கிறாரு போல. அது போக இப்ப நம்ம ஹீரோ வேற இந்த விஷயத்த சொன்னோம் இல்லையா, சோ இதை கேட்டு இந்த புது மாஸ்டருக்கு ரொம்பவே கோவம் வந்துருது. அதனால நேரா அந்த சாம்பியன் இருக்கான் இல்லையா, அந்த ஸ்கூலுக்கு வராங்க. அங்க வந்ததுமே நம்ம புது மாஸ்டர், நீ பெரிய சாம்பியனா இருக்கலாம், ஆனா என்ன அடிக்க முடியுமா உன்னால, நான் தான் உண்மையான அந்த ஸ்கூலோடைய மாஸ்டர் அப்படின்னு சொல்ல, அப்படியா சரி வாங்க சண்டை போடலாம்னு சொல்லிட்டு அவனும் ஒத்துக்கிறான். சோ ரெண்டு பேருமே சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. ரொம்பவே டெரரா நடக்குது. ஆனா அந்த சாம்பியனை பாத்தீங்கன்னா பயங்கர பவர்ஃபுல்லா இருக்கிறான். அவன் இந்த புது மாஸ்டரை அடிச்சு போட டக்குன்னு இதை பார்த்ததுமே நம்ம ஹீரோக்கு ரொம்பவே கோவம் வந்துருது. களத்துல நம்ம ஹீரோவை கடைசியில இறங்கி அவன் கூட சண்டை போட ஆரம்பிக்கிறான். அவனும் பாத்தீங்கன்னா அவனை பார்த்துட்டு, யாரா நீ சின்ன பையன், என் கிட்ட வந்து சண்டை போடுறியா, நான்லாம் மாஸ்டரே ஜெயிக்கிறாள் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அட்டாக் பண்றான். ஆனா நம்ம ஹீரோ டிஃபென்ஸ் மட்டும் தானே பண்ணணும். ஸ்டார்டிங்ல பயங்கரமா டிஃபென்ஸ் பண்றான். சோ அந்த சாம்பியன் பையனும் அட்டாக் பண்ணிட்டே இருக்க ஹீரோ அதெல்லாம் ஈஸியா அந்த ஸ்னேக் ஸ்டைல வச்சு தடுத்துட்டே இருக்கிறான். உடனே அவன் என்ன நீ அட்டாக் பண்ணவே மாட்ற, பயமா இருக்கா அப்படின்னு கேட்க உடனே நம்ம ஹீரோ அந்த ஸ்னேக் ஸ்டைலாலேயே அட்டாக் பண்ண இந்த ஸ்டைல இந்த சாம்பியனால தடுக்கவே முடியல, அப்படியே புத்துன்னு விழுந்துடுறான். சோ இதை பார்த்த இந்த புது மாஸ்டரும் சரி ஸ்டூடெண்ட்ஸும் சரி ரொம்பவே ஷாக் ஆகிட்டாங்க. என்னது இது, நம்ம சியானா இப்படி அடிக்கிறான், இந்த ஸ்டைல் ரொம்பவே புதுசா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வாயை பொளந்து பார்க்க அதே டைம்ல இங்க அந்த ஈகிள் மாஸ்டர் வந்துடுறாரு. ஹீரோடைய ஃபைட்டையும் கரெக்டா பார்த்து இது ஸ்னேக் ஸ்டைல் ஆச்சு, இவனுக்கு எப்படி இது தெரிஞ்சது, அப்போ இங்க தான் அந்த பாய் மாஸ்டர் இருக்கிறாரு அப்படின்ற மாதிரி கண்டுபிடிச்சு யோசிக்க கரெக்டா அங்க நம்ம பாய் மாஸ்டர் வர்றாரு. அவரு இந்த ஈகிள் மாஸ்டரை பார்த்து சாக்காகி ஒளிஞ்சுக்கிறாரு. ஏன்னா மாட்டினா அவ்வளவு தானே, மொத்தமா எல்லாரும் சேர்ந்து வந்து அட்டாக் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு எதுக்கு வம்புன்னு சொல்லிட்டு ஒளிஞ்சுக்கிறாரு. அதுக்கு அடுத்தது இந்த சாம்பியனை நம்ம ஹீரோ அடிச்சு பறக்க விட்டுட்டு அந்த புது மாஸ்டரையும் கூட்டிட்டு அங்கிருந்து கிளம்பிட்டான். இங்க நம்ம ஹீரோ நேரா ரூம்க்கு வர அங்க அவனுக்கு ஒரு லெட்டர் இருக்குது. அது நம்ம மாஸ்டர் எழுதி வச்சதுதான். நான் கொஞ்ச நாள் வெளியில போறேன், என்ன தேடாத, உனக்காக நான் புக் வச்சிருக்கிறேன், அதை படி அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்னேக் ஸ்டைலோடைய புக்கையும் பாத்தீங்கன்னா அவர் ஹீரோக்காக விட்டுட்டு போயிருக்கிறாரு. அவ்வளவுதான், ஹீரோக்கு பெரிய சாக்கா இருக்குது. ஐயோ தாத்தா எங்க போனாரு, பாதியிலே போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு வேகமா அவர் இருக்கிற இடத்த எப்படியோ கண்டுபிடிச்சு வந்து பார்க்க அங்க பாத்தீங்கன்னா யாருமே இல்ல. அப்ப பின்னாடி அந்த ஈகிள் மாஸ்டர் வந்துடுறான். அதான் அந்த வில்லன் வந்துடுறான். டேய் தம்பி, யாரை தேடுற, அந்த தாத்தாவா, அவர் உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்கும்போது, ஆமா அவரை தான் எனக்கு நல்லாவே தெரியுமே, அவர் எங்கேயோ ட்ரிப்புக்கு போயிருக்காரு போல, ஆமா நீங்க யாரு, எதுக்காக நீங்க அவரை தேடுறீங்க அப்படின்னு கேட்கும்போது, நானும் அந்த தாத்தாவும் ரொம்ப வருஷம் ஃப்ரெண்டுப்பா, ஆனா அவரை பார்க்கவே முடியல, அதான் தேடுறேன். நீ அடுத்து அவரை எப்ப பாப்பியோ அப்ப என்ன வந்து கூப்பிடுறியா, ஆனா அதை அவர்கிட்ட சொல்லாத, சர்ப்ரைஸா நம்ம சாக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்ல ஹீரோவும் சந்தோஷமாகி அதுக்கு சரின்னு ஒத்துக்கிறான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ அவனுடைய ஸ்கூலுக்கே திரும்பி வர அங்க ஒரு பூனையும் ஸ்னேக்கும் சண்டை போட்டுட்டு இருக்குது. இதை பார்த்த உடனே நம்ம ஹீரோக்கு இன்னொரு ஐடியா வருது. இது நம்ம படிக்கிற ஸ்னேக் டெக்னிக், ஆனா அதை விட பூனை வந்து நல்லா சண்டை போடுது அப்படின்னு சொல்லிட்டு அதை கூர்ந்து கவனிக்கிறான். அதோடைய கையை பார்த்தா ஸ்னேக்கை வந்து வரட்டுது, ஃபாஸ்டா கையவும் யூஸ் பண்ணுது. சோ ஹீரோக்கு இந்த பார்த்ததுல இருந்து இந்த கேட் ஸ்டைலையும் ஸ்னேக் ஸ்டைலையும் ஒன்னா ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறான். ஹீரோவே ஒரு புது ஸ்டைல் உருவாக்கி படிக்க ஆரம்பிக்கிறான். அப்படியே நாட்களும் போகுது. அடுத்தது நம்ம ஸ்னேக் மாஸ்டர் தான் காட்டுறாங்க. அவர் தனியா நடந்து போயிட்டு இருக்காரு. அப்போ ஒரு மரத்துக்கு அடியில ஒரு தெரிஞ்ச ஒரு ஒருத்தர் இறந்து கிடக்க இவர் சாக்காக்கி ஐயோன்ற மாதிரி பதறி பக்கத்துல போக மரத்துக்கு பின்னாடி இருந்து இன்னொருத்தன் பாத்தீங்கன்னா இவர் அட்டாக் பண்றான். அதுவும் கத்தியை வீசி. பார்த்தா அது அந்த ஈகிள் குரூப்ல இருக்கிற ஒரு ஆள் தான். என்ன கத்தி பட்டு வலிக்குதா அப்படின்னு கேட்டுட்டே பக்கத்துல வர மாஸ்டர் வந்த கத்தியை வெறும் கம்பல தடுத்துறாரு. உடனே அவங்களுக்குள்ள இப்ப சண்டை வர ஆரம்பிக்குது. ஆனா இந்த தடவை ஸ்னேக் மாஸ்டருக்கு பயங்கர கோவம் வருது. இது இனிமேல் வளர்க்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாஸ்டர் அந்த ஈகிள் ஆள கொடூரமா அடிச்சு கொலை பண்ணிடுறாரு. சோ அந்த மாஸ்டருக்கு இன்னைக்கே இதை முடிக்கணும்னு தோணுது. இன்னும் அந்த ஈகிள் மாஸ்டர் தான் இருக்கிறான், அவன் தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி நேரா ஹீரோ பார்க்க வர மாஸ்டர் பார்த்த உடனே ஹீரோக்கு ரொம்ப சந்தோஷமாகுது. சந்தோஷமா அவரை welcome பண்ணி அவருக்கு டீ கொண்டு வர சொல்ல யாரோ அந்த டீல விஷத்தை கலக்கிற மாதிரி நமக்கு காட்டுறாங்க. ஆனா அது யாரும் தெரியல. அதே சமயத்துல ஹீரோ மாஸ்டர் உட்கார சொல்லிட்டு நேரா இங்க வந்து ஈகிள் மாஸ்டர் கிட்ட சொல்ல ஓடி வரான். உடனே அவங்க திரும்பி அந்த ஸ்கூலுக்கே ஓடி வர அதுக்குள்ள அந்த ஸ்னேக் மாஸ்டரை காணும். டீ பவுலும் பாத்தீங்கன்னா காலியா இருக்குது. இதை பார்த்த ஈகிள் மாஸ்டருக்கு தாத்தா விஷத்தை குடிச்சிட்டு எஸ்கேப் ஆகிட்டாரு, இன்னைக்கு அடிச்சா கண்டிப்பா அவர் இறந்து போயிருவாரு அப்படின்னு சொல்லிட்டு வேகமா அந்த ஸ்கூல் சபத்தை தாண்டி அவனும் அந்த ஸ்னேக் மாஸ்டரை தேடி போக ஆரம்பிக்க பின்னாடியே ஒன்னும் தெரியாத ஹீரோவும் ஓடி வரான். இவனுக்கு இன்னும் என்ன பிரச்சனைனே தெரியாது இல்லையா? அப்படி நம்ம ஹீரோ வரும்போது நடுவுல அந்த ரஷ்யக்காரனை நம்ம ஹீரோ தடுத்துடுறான். அவன் தானே ஸ்பை. அப்ப அவன் நம்ம ஹீரோ பார்த்து உன்னால அந்த மாஸ்டர் தாத்தாவை காப்பாற்ற முடியாது, உன்னை நானே கொலை பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வாளோட நம்ம ஹீரோ அட்டாக் பண்ண வர ஹீரோ தான் இப்ப வந்து ஃபுல் ட்ரைனிங்ல இருக்கான் இல்லையா? இப்போ ரெண்டு டெக்னிக் அவனுக்கு தெரியும், ஸ்னேக் ஸ்டைல் ஒண்ணு, கேட் ஸ்டைல் ஒண்ணு இல்லையா? சோ பயங்கரமா சண்டை போடுறான். அதே டைம்ல இந்த ஸ்னேக் மாஸ்டர் பாத்தீங்கன்னா ஒரு இடத்துக்கு வந்து நிக்கிறாரு. இதுக்கு மேல ஓட முடியாது, நம்மளும் நூறு வருஷமா ஓடிட்டு தான் இருக்கணும், இந்த பிரச்சனையை இன்னைக்கே முடிக்கணும், ஒண்ணு அவன் இருக்கணும் இல்லைன்னா நான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வில்லனா சண்டைக்கு கூப்பிட சோ இந்த சைடு இவங்க ரெண்டு பேரும் இப்ப சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. அதே சமயத்துல இந்த சைடு நம்ம ஹீரோ காமிச்சா அவன் ரஷ்யனை அடிச்சு அவன் மேல ஏறி உட்காந்து அவன் அட்டாக் பண்றான். சோ இந்த புது ஸ்டைல் வந்து இந்த ரஷ்யனுக்கே சுத்தமா புரியல. சோ அவன் ஹீரோ கிட்ட நல்லா அடி வாங்கி அப்படியே தோத்து போயிடுறான். உடனே அடுத்தது நம்ம ஹீரோ டைம் வேஸ்ட் பண்ணாம வேகமா ஸ்னேக் மாஸ்டர் கிட்ட ஓடி வர இங்க வந்து தீவிரமா சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஸ்னேக் மாஸ்டர் எவ்வளவுதான் அடிச்சாலும் அந்த ஈகிளுக்கு எல்லா டெக்னிக்கும் தெரிஞ்சிருக்குது. சோ அவன் இந்த மாஸ்டர் அடிச்சிடறான். அப்ப நம்ம ஹீரோ என்னங்கடா எங்க வாத்தியார எல்லாரும் கொல்ல பாக்குறீங்களா, முடிஞ்சா என் கூட சண்டைக்கு வாங்கடா அப்படின்னு சொல்ல ஸ்னேக் மாஸ்டர் வந்து வேணாம், உனக்கு இன்னும் பிராக்டிஸ் வேணும், நீங்க இருந்து ஓடி போயிரு, இது என்னோட முடியட்டும் அப்படின்னு சொல்ல என்ன மாஸ்டர் இப்படி பேசுறீங்க, உங்களுக்காக நான் உயிரை கூட கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஈகிள் மாஸ்டர் கூட சண்டைக்கு வரான். அப்ப அவனை பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோவை ஈஸியா அடிச்சு தூக்கி போட அடுத்தது ஹீரோ யோசித்து அந்த ஈகிளுக்கு எல்லா டெக்னிக்கும் தெரிஞ்சிருக்குது, அப்போ நம்ம புது ஸ்டைல தான் இப்போ புதுசா யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அந்த கேட் ஸ்டைல யூஸ் பண்ண இந்த ஸ்டைல பார்த்ததுமே அவருக்கே ஷாக்கிங்கா இருக்குது, இது என்ன புது ஸ்டைலா இருக்குது, இதை எப்படி டிஃபெண்ட் பண்ணணும் அப்படின்னு யோசிக்க ஆனா அதுக்குள்ள நம்ம ஹீரோ அந்த ஸ்டைல வச்சு அட்டாக் பண்றான். அவனுடைய மூஞ்சில எல்லாம் பாத்தீங்கன்னா பூனை மாதிரி கீறி விடுறான். சோ ரெண்டு ஸ்டைலையும் சேர்த்து வச்சு யூஸ் பண்ண அந்த ஈகிள் மாஸ்டருக்கு எப்படி நம்ம ஹீரோ சமாளிக்கணும்னே தெரியல. கடைசியில ஹீரோ அந்த ஈகிள் மாஸ்டரை அடிச்சு ஜெயிச்சிடறான். சோ இந்த ஸ்டைல பார்த்து ஸ்னேக் மாஸ்டர் ஷாக்காகி என்னடா அவன் இப்படி ட்ரெயின் ஆயிருக்கான், இது என்ன ஸ்டைல் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ பயங்கரமா புகழ்றாரு. அப்ப அந்த இடத்துக்கு அந்த ஸ்கூல்ல இருக்கிற சமையல்காரன் ஓடி வர ஹீரோ ஹாப்பியா எல்லாம் முடிஞ்சிருச்சு, இப்போ ஒன்னும் பிரச்சனை இல்ல அப்படின்ற மாதிரி சொல்ல டக்குன்னு அந்த சமையல்காரன் என்ன பண்றான்னா கத்தி எடுத்து ஹீரோ குத்த வரான். உடனே அந்த ஸ்னேக் மாஸ்டர் அவருடைய விரலாலேயே பிடிச்சு நிப்பாட்டுறாரு. இங்க நம்ம ஹீரோ ஷாக்காகி ஏன் இப்படி பண்ண அப்படின்னு கேட்க அந்த சமையல்காரன் நானும் ஈகிள் ஸ்டைல் தான்டா, இந்த தாத்தாவுக்குள்ள ஸ்னேக் அழிக்க தான் வந்திருக்கிறேன், அதனாலதான் உங்க ரெண்டு பேருடைய டீலையும் நான் விஷம் வச்சேன் அப்படின்னு சொல்ல அவ்வளவுதான். ஃபர்ஸ்ட் நம்ம ஹீரோவும் அந்த மாஸ்டரும் ஷாக்காக்கி கீழே விழுற மாதிரி நடிக்கிறாங்க.
அதுக்கப்புறம் சிரிச்சுக்கிட்டே, நீ கொடுத்த டீ ரொம்ப சூடா இருந்துச்சு, அதனாலதான் அதை நான் ஜக்ல விட்டுட்டு புது டீ வந்து கொண்டு வந்து கொடுத்தேன் அப்படின்னு சொல்றான். அடுத்ததுதான் அந்த சமையல்காரனுக்கு ஞாபகம் வருது, அந்த ஜக்ல இருந்த டீயை இவன் தான் குடிச்சிருக்கான்னு சொல்லிட்டு அவ்வளவுதான், அவனும் அந்த இடத்துல விழுந்து இறந்து போயிட்டான். சோ கடைசி சீன்ல ஹீரோ அந்த ஸ்னேக் மாஸ்டரும் ரொம்பவே ஹாப்பியா அந்த ஸ்கூலை பார்த்து நடந்து போறாங்க. ரொம்ப காலம் நடந்த ஃபைட் வந்து ஹீரோவால முடிவுக்கு வந்துருச்சு. சோ மாஸ்டருக்கு தன்னுடைய ஸ்டூடெண்ட் வந்து ஒரு புது ஸ்டைல வேற கண்டுபிடிச்சிட்டான்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமா இருக்குது. அதோட பாத்தீங்கன்னா அந்த படத்தையும் முடிக்கிறாங்க.